வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல். சம்பந்தவன் பூதவுடல் இலங்கை நாடாளுமன்றத்துக்கு எடுத்து வரப்பட்டது. இலங்கையில் சம்பந்தனின் புகழுடலுக்கு சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன்றோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சம்பந்தனின் பூத உடலுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருகோணமலை இந்து மைதானத்தில் இறுதி அஞ்சலி செலுத்தப்படும் என்றும் உறவுகள் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. மறைந்த தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் புகழுடலுக்கு கொழும்பு மாவட்ட உயர் மாவட்டத்தின் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். கொழும்பு பொருளை மலர் சாலையில் தனது அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றார். சம்பந்தன் புகழுடலுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருகோணமலை இந்து மைதானத்தில் இறுதி அஞ்சலி செலுத்தப்படும் என்று ஊடகம் வாயிலாக அறிய அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு சண்முகம் குகதாசன் நியமிக்க இருப்பதாக அறிவிப்போம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் காலமானதை அடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட உள்ளதாக கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான சம்பந்தன் உயிரிழப்பு கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் அவரது வெற்றிடத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் சண்முகம் குகதாசன் பெயரை வர்த்தகமானில் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கின்றது. சண்முகம் குகதாசன் திருகோணமலை திரியா பகுதியை பிறப்பிடமாக கொண்டு நீண்ட காலமாக கனடாவில் வசித்து வந்தவர். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சண்முகம் குகதாசன் போட்டியிட்டிருந்தார். திருகோணமலை மாவட்டத்தின் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எழுபது வாக்குகளை பெற்றிருந்தார். அதே தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் காலஞ்சென்ற சம்பந்தன் அடுத்த அதிக வாக்குகளை பெற்ற அடிப்படையில் அவர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவருக்கு சொந்தமான காணியை ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்தவர் போலீசாரினால் கைது. வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவருக்கு சொந்தமான காணியை ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த சகோதரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் புலம்பெயர்ந்து வெளிநாடொன்றில் வசித்து வருகின்ற சூழலில் அவரது காணிக்கான அதிகாரத்தை தனது ஒன்றுவிட்ட சகோதரிக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் காணி உரிமையாளர் சொந்த சகோதரிக்கு பிறிதொரு தேவியை காரணம் காட்டி ஒன்றுவிட்ட சகோதரிடமிருந்து உறுதியை பெற்றுச் சென்று மோசடி செய்ததாக உரிமை மாற்றம் செய்துள்ளார். இது தொடர்பில் யாழ் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கமை விசாரணை மேற்கொண்டனர். காணி மோசடி செய்த சகோதரியை கைது செய்திருப்பதுடன் ஆள்மாறாட்டம் செய்து உதவிய பிறிதொரு பெண்ணும் கைதாகியிருக்கின்றார்.
யாழ் நீதிமன்றத்தில் ஆனந்தராஜாவின் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது பத்தாயிரம் ரூபாவுக்கு தான் ஆள்மாறாட்டம் ஈடுபட்டதாகவும் ஆள்மாறாட்டம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து நீதிமன்ற உத்தரவுக்கமைய அவர் இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். ஆள் மாறாட்டத்துக்கு துணை போன பெண் பத்தாயிரம் ரூபாவுக்கு கையொப்பம் வைத்தார் என்றும் கொழும்பைச் சேர்ந்தவர் சுன்னாகத்தில் தற்காலிகமாக வசித்த போது இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளார். சட்டத்தரணியின் முன்னிலையில் கையொப்பம் வைத்தபோது தான் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர் மாஸ்க் அணிந்திருந்தார் என்ற போலீஸ் விசாரணையில் சொல்லியிருக்கின்றார். பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் தம்மிக்க பெரேரா இந்தியாவிடம் கூறிய பசில். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் பட்டியலில் பிரபல வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேராவின் பெயர் முன்னிலையில் இருப்பதாக அந்த கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச அறிவித்திருக்கின்றார். இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அண்மையில் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த பயணத்தில் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரை சந்தித்திருந்தார். அதேபோன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது சகோதரர் பசில் ராஜபக்சவுடன் அவர் சந்திப்பிலும் ஈடுபட்டிருந்தார். இந்த சந்திப்பில் பேசப்பட்ட சில விடயங்கள் குறித்த தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பொதுஜன பெரமுனவின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்படுவாரா என்பது இது இந்திய தரப்பினால் வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த பசில் ராஜபக்ச பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் பட்டியலில் தம்மிக்க பெரேரா முன்னிலையில் இருப்பதாக செய்திகளை பகிர்ந்திருக்கின்றார். குளவிக்கொட்டுக்கு இலக்கான எட்டு தொழிலாளர்கள் பாதிப்பு. பொகவந்தலாவ மேற்பிரிவு தோட்ட பகுதியில் எட்டு தொழிலாளர்கள் குளவிக்கொட்டு தாக்குதலுக்கு இலக்காகியிருக்கின்றனர். இன்று முற்பகல் பத்து மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய தொழிலாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியிருப்பதாக வைத்தியசாலை பேச்சாளர் செய்தி பகிர்ந்திருக்கின்றார். மற்றுமொரு ஜனாதிபதியிடம் ஏமாற முன்பே சம்பந்தன் காலமாகிவிட்டார் அரியநேந்திரன். இலங்கையில் மற்றுமொரு ஜனாதிபதியுடன் கதைத்து ஏமாறுவதற்கு முன்பாகவே நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் காலமாகிவிட்டதாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பட்டிப்பளை பிரசபையின் கிளையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். வடகிழக்கு இணைந்த சமஷ்டி தீர்வு தர வேண்டும் என்பதில் இலங்கையின் எட்டு ஜனாதிபதியுடன் பேசி நம்பி ஏமாந்த தலைவர்களாகவே நாங்கள் சம்பந்தனை பார்க்கின்றோம். அத்தோடு சம்பந்தன் அரசியலுக்கு வருகின்ற போது தான் முன்னிலையாக இருந்த வழக்குகளை முடித்துவிட்டே வருவேன் என்று கூறி மக்களின் உரிமைக்காக தனது தொடர் போராட்டத்தினை அகிம்சை வழியில் முன்னெடுத்தார் என்றும் குறிப்பிட்டிருந்தார். கொழும்பில் உயிரிழந்த மாணவன் மாணவி போலீசார் வெளியிட்டிருக்கும் விசேட தகவல். பதினைந்து வயதான குறித்த மாணவன் மாணவி இருவரும் காதல் தொடர்பில் இருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். கொம்பனி வீதி சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து பதினைந்து வயதுடையவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சிசிடிவி காட்சிகள் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக போலீசார் அறிவிக்கின்றனர். பாடசாலைகள் முடிந்ததும் அடுக்குமாடி குடியிருப்பின் ஐந்தாவது மாடியில் அமைந்திருக்கும் உடற்பயிற்சி மையத்துக்கு இருவரும் சென்றனர். அங்குள்ள உடைகளை மாற்றிக்கொண்டு காலணிகளை கழற்றி வைத்துவிட்டு பாடசாலை பைகளை உடற்பயிற்சி மையத்தில் வைத்துவிட்டு உட்கட்டமைப்பு மையத்துக்குள் வெளியே இருக்கும் படிக்கட்டு வழியாக அறுபத்தி ஏழாவது மாடிக்கு சென்றனர்.
குறித்த இருவரும் திட்டமிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் அறிவிக்கின்றனர். கொழும்பு பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவனும் மாணவியும் மாடியிலிருந்து வீழ்ந்து உயிரை மாய்த்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கொம்பனி வீதியில் இருக்கும் சொகுசு குடியிருப்பு கட்டடத்தின் அறுபத்தி ஏழாவது தளத்திலிருந்து உயிரை மாய்த்துள்ளனர். கொழும்பு குருவத்தையில் இருக்கும் சர்வதேச பாடசாலையொன்றில் கல்வி கற்க பதினைந்து வயதுடைய மாணவனும் மாணவியும் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழந்தவர்கள் வெள்ளவத்தை மற்றும் களனி பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்ற மேலதிக தகவல்களை போலீசார் வெளியிட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது புதிய ஆசிரியர்கள் நியமனம். சிலருக்கு என் மீது கோபம் ஏற்படலாம், நாசகர செயல்களுக்கு துணை போக வேண்டாம். ஆசிரியர் பணியில் இணைந்து கொள்ளும் அனைவரும் எதிர்கால சந்ததியினருக்கு தமது சேவைகள் அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் ஒழுக்கமின்றி ஒரு நாட்டின் கல்வியை பேண முடியாது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருந்தார். கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுக்கான நியமனங்கள் மற்றும் டிப்ளமோதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் அலரி மாளிகையில் இடம்பெற்றிருந்தது. பல்டி அடித்தார் மஹிந்தவின் நெருங்கிய சகா. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முக்கிய ஆதரவாளராக கொழும்பில் செயற்பட்ட கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் மஹிந்தானந்த ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்திருப்பதுடன் கொழும்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி அன்று இடம்பெற்ற வன்முறையின் போது போராட்டக்காரர்களால் தாக்கப்பட்ட முக்கியமானவர்களில் இவரும் ஒருவர். இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது ஆதரவை உறுதியளித்துள்ள அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் மத்திய கொழும்பு தொகுதியின் வலிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது. புத்தளத்தில் ஆடைகள் எதுவுமின்றி கரையொதுங்கிய பெண்ணின் சடலம். புத்தளத்தில் பூனைப்பட்டி கடற்கரை ஓரத்தில் பெண்ணொருவரின் சடலம் ஒன்று கரையொதுங்கியிருக்கிறது. பூனைப்பட்டி கடற்கரை பகுதியில் ஆடு மேய்க்கச் சென்ற நபர் ஒருவர் அங்கு சடலம் ஒன்று கிடப்பதை அவதானித்திருப்பதுடன் பின்னர் உடனடியாக பிரதேச மக்களும் இணைந்து அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தரோடாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதேவேளை சடலமாக கரையொதுங்கிய பெண் நாற்பது தொடக்கம் ஐம்பது வயதிற்கு இடைப்பட்டவர் என்றார். குறித்த பெண்ணின் சடலம் உருக்குலையாத நிலையில் ஆடைகள் எதுவுமின்றி காணப்படுகிறது. சிறுநீரக பட்டை பொருத்தப்பட்ட நிலையில் குறித்த பெண்ணின் சடலம் கரையொதுங்கியிருக்கிறது. அந்த பெண் வைத்தியசாலை ஒன்று சிகிச்சைக்கு வந்த நோயாளி ஒருவராக இருக்கலாம் என்ற முதல்கட்ட விசாரணைகள் சொல்லப்படுகின்றது. முஸ்லிம் தலைவர்கள் சுருண்டிக் கொண்டிருப்பது ஏன்? சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் சம்பந்தமாக முஸ்லிம் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக முன்னாள் பயங்கரவாதி பிள்ளையான் களத்துக்கு வர முடியும் என்றால் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட கட்சித் தலைவர்கள் பூனை போல் சுருட்டிக் கொண்டுள்ளார்கள் என்று ஸ்ரீலங்கா உலமா கட்சி அறிவிக்கிறது. சம்மாந்துறை சம்பவங்கள் எலி கொளுத்து பூனையை பார்த்து அழைக்கு நிலையை காட்டுகிறது. இவற்றுக்கு காரணம் சம்மாந்துறை எமது பேச்சை கேட்டு சொந்த காலில் நிற்காமல் விட்டமைதான். ஒரு காலத்தில் வீரம் என்றால் அதற்கு மறுபெயர் சம்மாந்துறை என்றிருந்தது. கலவர காலங்களில் சம்மாந்துறை இளைஞர்களின் வீரம் தியாகங்கள் வரலாற்றில் பதிவானது. துப்பாக்கி தூக்கிய பயங்கரவாதிகள் முன்பாக நெஞ்சி நிமிர்த்தி நின்ற ஊர் என்றும் சொல்லி இருக்கின்றார் உலமா கட்சியின் தலைவர்.
வெளிநாட்டில் வசிக்கும் தம்பதிகளுக்கு யாழ்ப்பாணத்தில் விவகாரத்து பெற்றுக் கொடுத்த பெண் சட்டத்தரணி. வெளிநாட்டில் வசிக்கும் தம்பதியினரின் பெயரில் யாழ்ப்பாணத்தில் விவகாரத்து பெற்றுக் கொடுத்தமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட சட்டத்தரணி அலுவலகத்தில் போலீசார் தேடுதல். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் திருமணமாகி இத்தாலியில் வசித்து வருவதாகவும் அவர்களுக்கு இடையில் சில வருடங்களுக்கு முன்னர் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருவரும் இத்தாலியில் பிரிந்து வாழ்ந்துள்ளனர். இந்த நிலையில் தமக்கு யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடைபெற்றமையினால் யாழ்ப்பாணத்தில் விவகாரத்துக்கு விண்ணப்பித்து விவகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சாவகச்சேரி பகுதியில் வசிக்கும் தனது சகோதரியுடன் கூறியிருக்கின்றார். இதையடுத்து யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பெண் சட்டத்தரணி ஒருவரை நாடி வெளிநாட்டிலிருக்கும் தம்பதியினருக்கு யாழ்ப்பாணத்தில் விவகாரத்தை பெற்றுத் தருமாறு கூறியிருக்கின்றார். விவகாரத்து பெற்று சில காலத்தின் பின்னர் இத்தாலியில் வசித்து வந்த பெண் யாழ்ப்பாணம் வருகை தந்து புரிதொரு சட்டத்தரணியூடாக தனக்கு விவகாரத்துக்கான நீதிமன்ற நடவடிக்கை முன்னெடுத்த வேளை அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே விவகாரத்து கிடைத்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. நாட்டில் இல்லாத தனக்கு தன்னுடைய சம்மதம் எதுவும் பெறப்படாத நிலையில் இவ்வாறு விவகாரத்து வழங்கப்பட்டது என்று நீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் விவகாரத்து நடவடிக்கை முன்னெடுத்த சட்டத்தரணியின் அலுவலகத்தை சோதனையிட நீதிமன்றம் அனுமதி பெற்ற நிலையில் போலீசார் அலுவலகத்தினை சோதனையிட்டிருக்கின்றனர். கடுமையான புற்றுநோயினால் அவதிப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார். கடுமையான புற்றுநோயினால் சுகவீனமடைந்திருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருக்கு விடுமுறை வழங்க நாடாளுமன்றம் அனுமதித்திருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு நாடாளுமன்றத்தினால் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடியது. பிரதான நடவடிக்கைகள் அனைத்தும் முடிந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் பிரதான கொறடா லக்ஷ்மண் கிரியெல்லவினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் விடுமுறை முன்மொழியப்பட்டிருந்தது. நைனா தீவுக்கு பொருட்கள் ஏற்றி சென்ற படகொன்று விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. நைனாதீவு கடலில் பொருட்கள் ஏற்றும் படகு விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறிகட்டுவான்றது நைனாதீவுக்கு கல்மண் ஏற்றி வந்த படகு குறிகட்டுவான் துறைமுகத்தில் விபத்துக்குள்ளானதில் புங்குடுதீவினைச் சேர்ந்த ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்குள் தமிழ் தேசிய பிரச்சினைகளை ஜனாதிபதி தீர்த்து வைக்க வேண்டும் சுமந்திரன். ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்குள் இன்னும் மூன்று மாதங்களே இருப்பதாகவும் இது முடிவடைவதற்குள் தமிழ் தேசிய பிரச்சினையை ஜனாதிபதி தீர்த்து வைக்க வேண்டும் என்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். சம்பந்தனின் ஆயுட்காலத்தில் தமிழ் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி சபையில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு இன்னும் மூன்று மாதங்கள் உள்ளன. குறிப்பாக இந்த வருடம் அக்டோபர் முடிவடைவதற்கு முன்னர் இந்த பிரச்சினையை ஜனாதிபதி தீர்த்து வைக்க வேண்டும் என்று சபையில் கேட்டிருந்தார். பாராளுமன்றத்தில் தமிழ் கட்சியின் பெருந்தலைவர் சம்பந்தனின் மறைவு தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுதாபம் தெரிவித்திருந்தார். இதற்கு பின்னர் உரையாற்றிய சுமந்திரன் இவ்வாறு வேண்டுகோள் வைத்திருந்தார். சம்பந்தனின் மறைவு தொடர்பாக அனுதாபம் வெளியிட்டமைக்கு ஜனாதிபதி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஜனாதிபதி தமது உரையின் போது தாமும் சம்பந்தனும் ஒன்றாக பாராளுமன்றத்துக்கு வந்தமை தொடர்பில் குறிப்பிட்டிருந்தார். சம்பந்தனின் ஆயுட்காலத்தில் தமிழ் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்ற துரதிருஷ்டமாக அவர் மறைந்துவிட்டார் என்ற ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எனவே மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்துவது என்னவெனில், தற்போது ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் இந்த பிரச்சினையை தீர்க்க முன்வர வேண்டும். இதை வினயமாக இந்த சபையில் கேட்டு நிற்கின்றேன் என்றும் நாட்டு மக்கள் அனைவரும் திருப்தியடையும் வகையில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைத்திருந்தார் சுமந்திரன். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி ஐந்து ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூன்று ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ரெண்டு ரூபா, ஆஸ்திரேலிய டாலர் இருநூற்றி ஏழு ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி எட்டு ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி எட்டு ரூபா. ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட கிரிக்கெட் நட்சத்திரம். ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் மைக்கேல் கிளார்க் இன்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். தற்பொழுது நடைபெற்று வரும் லங்கா பிரீமியர் லீக் தொடரில் கலந்து கொள்வதற்காக இலங்கை வந்திருக்கும் மைக்கேல் கிளார்க் ஸ்ரீ தலதா மாளிகை வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். குறித்த புகைப்படம் சமூக ஊடகங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. நடப்பு லங்கா பிரீமியர் லீக் தொடரின் விளம்பர தூதுவராக மைக்கேல் கிளார்க் பணியாற்றி வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. ஒலிம்பிக் போட்டி தகுதி பெற்ற இரண்டு இலங்கை வீராங்கனைகள். இலங்கையின் தருசி கருணாரத்ன மற்றும் தில்கானி ஹெலம்பகே ஆகிய வீராங்கனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தகுதி பெற்றுள்ளனர். இலங்கையின் இளம் வீராங்கனை தருசி கருணாரத்ன பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப் போட்டியை பிரதிநிதித்துவப்படுத்தி தகுதி பெற்றுள்ளார். கேகாலை மாவட்டத்துக்கு உட்பட்ட யட்டியாந்தோட்டை பானவத்த தோட்டம் இலக்கு இரண்டு பிரிவில் இருக்கும் லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இரண்டு பேருடைய பெயர் விவரங்கள் வெளியாகியிருக்கின்றன. வீரசிங்கம் வயது அறுபது, சாந்தி தேவி வயது ஐம்பது ஆகிய தம்பதியினர் இருவரும் குறித்த தீ விபத்தில் உயிரிழந்திருப்பதாக ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. கேகாலை மாவட்டத்துக்கு உட்பட்ட யட்டியாந்தோட்டை பானவத்த தோட்டம் இலக்கு இரண்டு பிரிவில் இருக்கும் லயன் குடியிருப்பிலே இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது. அதிகாலை வேளையில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாகவும் இதில் இரண்டு நபர்கள் உடல் கருகி உயிரிழந்திருக்கின்றார்கள். அத்துடன் லயன் குடியிருப்பில் இருக்கும் ஐந்து வீடுகள் முற்றாக தீக்கிரையாகியிருக்கிறது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. நன்றி.